Chennai பெரம்பூரில் நேற்று மாலை வீட்டின் அருகே பகுஜன் சமாஜ் கட்சியின் மாநில தலைவர் ஆம்ஸ்ட்ராங்கை நேற்று மர்ம கும்பல் வெட்டி கொலை செய்தனர். இந்த சம்பவத்தை கண்டித்து சென்னை உள்பட தமிழகம் முழுவதும் விடுதலை சிறுத்தைகள் உள்ளிட்ட பல்வேறு கட்சிகள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டு வருகின்றனர். கன்னியாகுமரி மாவட்டம் நாகர்கோவில் அறிஞர் அண்ணா விளையாட்டரங்கம் முன்பு உள்ள அம்பேத்கர் சிலை முன்பு இன்று விடுதலை சிறுத்தைகள் மாநகர மாவட்ட விடுதலை சிறுத்தைகள் கட்சி சார்பில் மாநகர மாவட்ட தலைவர் அல்காலித் தலைமையில் ஒருங்கிணைந்த மாவட்ட செயலாளர்கள் கலந்து கொண்ட கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இந்த கொலை வழக்கில் உண்மை குற்றவாளிகளை கைது செய்ய வேண்டும் என தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து வீர வணக்கம் மரியாதையும் ஆம்ஸ்ட்ராங்கின் படத்திற்கு செலுத்தப்பட்டது. இதில் இக்கட்சியைச் சேர்ந்த மண்டல துணைச் செயலாளர்கள் பகலவன் மற்றும் திருமாவேந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.